வரலாற்றுல எத்தனையோ போர்கள் நடந்திருக்கு. ஆனால் அன்னைக்கும் இன்னைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு போர் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குன்னா அது இந்தி திணிப்புக்கு எதிரான இந்த மொழி போர் மட்டும்தான். 1938 பள்ளிகள்ல இந்தி கட்டாயம் அப்படின்னு அன்றைய முதலமைச்சர் திரு ராஜாஜி அவர்கள் சொன்னப்போ தந்தை பெரியார் அவர்கள் தலைமையில முதல் இந்தி எதிர்ப்பு போர் நடந்துச்சு, துவங்கிச்சு. முதல் இந்தி எதிர்ப்பு போருடைய தளபதியாக இருந்து வழிநடத்தியவர் தான் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். தமிழ் அறிஞர்கள், தமிழ் உணர்வாளர்கள் இந்த போராட்டத்தில் பெரியாருக்கு ஆதரவா களமிறங்கினாங்க. மறைமலை அடிகளார், முத்தமிழ் காவலர் ஐயா கி.ஏ.ப. விஸ்வநாதன் அவர்கள், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், பேரறிஞர் அண்ணா போன்றவர்கள் அன்றைக்கு போராட்ட களத்துல குதிச்சாங்க. ஆண்கள் மட்டுமல்ல, டாக்டர் தர்மாம்பாள் போன்ற மகளிரும் தமிழ் மொழி போரில் கலந்து கொண்டார்கள். முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தன்னுடைய 14வது வயதுல திருவாரூர் வீதிகளில் இந்தி எதிர்த்து தான் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கினாங்க. 1948ஆம் ஆண்டு தன்னுடைய திருமணத்திற்கு ஒரு சில நிமிடம் முன்பு இந்தி எதிர்ப்பு ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர் தான் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை தூண்டிவிட்டதாக சொல்லி தந்தை பெரியார் கைது செய்யப்பட்டு கர்நாடக மாநிலத்தில் உள்ள பெல்லாரி சிறையில் அடைக்கப்பட்டார், கடுங்காவல். அந்த காலகட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறை கொடுமை அனுபவிச்சவங்க தான் திரு தாளமுத்து, திரு நடராஜன் இருவரும் சிறையிலேயே இறந்து போனாங்க. அவங்க சிறையில இருந்த பொழுது காவல்துறையினர், அப்பொழுது இருந்த ஒன்றிய அரசு அவங்க இடத்துல மன்னிப்பு கடிதம் கேட்டுச்சு. நீங்க மன்னிப்பு கடிதம் கொடுத்தீங்கன்னா உங்களை விடுதலை செஞ்சிருவோம்னு. அப்போ திரு தாளமுத்து அவர்களும் திரு நடராஜன் அவர்களும் சொன்னது, நாங்கள் பெரியாருடைய தொண்டர்கள், செத்தாலும் ஜெயில சாவமே தவிர மன்னிப்புங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு சொன்னவங்க தான் இந்த இருவர்கள். அந்த தாளமுத்து நடராஜன் அவருடைய பெயரைத்தான் சென்னை சிஎம்டி அலுவலகத்திற்கு, கட்டடத்திற்கு நம்முடைய முத்தமிழர் அவர்கள் பெயர் சூட்டி மகிழ்ந்தாங்க. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று காலை திரு தாளமுத்து நடராஜன் அவருடைய புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தை திறந்து வைத்தார்கள். அங்கு காலை சென்று வீர வணக்கம் செலுத்திவிட்டு தான் இங்கே நான் வந்திருக்கின்றேன். இதைத் தொடர்ந்து 1964ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் மீண்டும் இந்திய எதிர்ப்பு போர் துவங்குச்சு. இந்த முறை இந்திய எதிர்ப்பு போரை தலைமையேற்று நடத்தியவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். நாட்டுடைய அலுவல் மொழியா, அபிஷியல் லாங்குவேஜாக ஹிந்தி மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு ஒன்றிய அரசு சொன்னதை எதிர்த்து தமிழ்நாடு எங்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய போராட்டத்தை துவங்கியது. லட்சக்கணக்கான மாணவர்கள், இளைஞர்கள் களத்துல இறங்கினாங்க.
அதே ஆண்டு 1964ஆம் ஆண்டு இதே ஜனவரி 25ஆம் தேதி திருச்சி ரயில்வே நிலையத்தில் கழகத்துடைய தொண்டர் கீழப்பழூர் சின்னச்சாமி அவர்கள் தன்னுடைய உடல்ல தீ வைத்துக் கொண்டு உயிர் தியாகம் செஞ்சார். அப்போது கூட அவர் தமிழ் வாழ்க ஹிந்தி ஒழிகன்னு முழக்கமிட்டுக் கொண்டு தன்னுடைய உயிரை நீத்துக் கொண்டார். அந்த சின்னச்சாமி அவர்களுக்கு அவர் இறந்த பொழுது அவருக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தது. அந்த பெண் குழந்தையோட பேர் என்னன்னு தெரியுமா? அந்த பெண் குழந்தையோட பேர் திராவிட செல்வி. கீழப்பழுவூர் சின்னச்சாமியை தொடர்ந்து கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன் அப்படின்னு ஏராளமான தியாகிகள், நம்முடைய கழக தொண்டர்கள் தமிழுக்காக உயிரை கொடுத்தாங்க. அவங்க அத்தனை பேரையும் இன்றைக்கு நாம் நினைவு கூறுகின்றோம். அவங்க அத்தனை பேருக்கும் இன்றைக்கு நாம் வீர வணக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். 1938 இந்திக்கு எதிராக போராடியதால எப்படி பெரியார் சிறையில் அடைக்கப்பட்டாரோ அதே போல 1965ஆம் ஆண்டு இந்திக்கு எதிராக போராடிய முத்தமிழர் கலைஞர் அவர்களே தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை தனிமைச் சிறையில் அடைக்கப்பட்டார். 62 நாட்கள் தனிமைச் சிறையில நம்முடைய கலைஞர் இருந்தார். அப்பொழுது சிறையில் இருந்த கலைஞரை பேரறிஞர் அண்ணா போய் சந்திச்சார். சந்திச்சு விட்டு வெளியில வந்து சொன்னார். பேரறிஞர் அண்ணா சொன்ன வார்த்தை, என் தம்பி கருணாநிதி தனிமை சிறையில் கிடக்கும் இந்த இடம்தான் எனக்கு யாத்திரை செய்ய வேண்டிய புனித பூமின்னு சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதன் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 67 ஆட்சிக்கு வரோம். 68ல 1968 ஜூலை 18ஆம் தேதி அப்போதைய முதலமைச்சர் திரு பேரறிஞர் அண்ணா அவர்கள் நம்முடைய மாநிலம், அப்பொழுது நம்முடைய மாநிலத்திற்கு பெயர் சென்னை பிரசிடென்சி, சென்னை மாகாணம், மெட்ராஸ் பிரசிடென்சி, அதற்கு சுத்தமான பெயர், அதை மாற்றி தமிழ்நாடுன்னு பெயர் வச்சார் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்படி பெயர் சூட்டுகின்ற அந்த விழாவிற்கு பேரறிஞர் அண்ணாவால செல்ல முடியாத நிலை, உடல்நிலை சரியில்லை. அவர் அந்த விழாவுக்கு போக வேண்டாம்னு மருத்துவர்கள் ஆலோசனை சொன்னாங்க. ஆனா பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது, தாய் திருநாட்டிற்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டுற விழாவிற்கு போகாம இருந்தா இந்த உயிர் இருந்தா என்ன போனா என்ன என்று சொல்லி அந்த விழாவிற்கு சென்றவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அது மட்டுமல்ல, பேரறிஞர் அண்ணா சொன்னது, தமிழ்நாடு என்று இன்றைக்கு நம்முடைய நாட்டிற்கு, நம்முடைய மாநிலத்திற்கு பெயர் சூட்டியிருக்கின்றோம். தமிழ்நாடு எனும் இந்த பெயரை மாற்ற வேண்டும் என்று எவன் ஒருவன் நினைத்தாலும் அவன் மனதிற்குள்ளே ஒரு பயம் இருக்க வேண்டும். அந்த பயம் இருக்கிற வரை இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது அண்ணாதுரை என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இது சொல்லும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? 2 வருடங்களுக்கு முன்பு ஒருத்தர் தமிழ்நாட்டுடைய பெயரே மாத்தணும்னு சொன்னார். நான் யார சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடுங்கிற பேர் எனக்கு பிடிக்கல, தமிழகம்னு வைக்க மாத்தணும் அப்படின்னு சொன்னார். ஆனா இரண்டே நாட்கள்ல தமிழ்நாடு முழுக்க இருக்க தமிழ்நாட்டு மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால உடனே பல்ட்டி அடிச்சார். நான் சொன்னது தவறு, மன்னிச்சிருங்க அப்படின்னு. ஏன் பின்வாங்கினார்? அதற்கு என்ன காரணம்? அண்ணா கூறிய அந்த பயம் இன்றைக்கும் சங்கிகளுக்கு இருக்கு என்பதுதான் அதற்கு காரணம். அந்த பயம் ஏன் இன்னைக்கு இருக்கு? அண்ணா வடிவில, கலைஞர் வடிவில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த பயம்தான். பெரியார் அண்ணா காலத்துல மட்டுமல்ல, நம்முடைய கலைஞர் காலத்திலையும் இந்தி திணிப்புக்கு எதிரான போர்கள் தொடர்ந்தது. ஏதாவது ஒரு வழியில இந்திய தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்கணும்னு சங்கிகள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அண்ணா மறைவுக்கு பின்பு எந்த வழியாக இந்தி வந்தாலும் அதை அடித்து விரட்டியவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். 1980கள்ல நவோதயா பள்ளிகள் மூலம் இந்தியை திணிக்க திட்டம் போட்டாங்க. அதை கலைஞர் அவர்கள் கடுமையாக எதிர்த்து இந்தி திணிப்பை எதிர்த்தார். இப்போது மீண்டும் புதிய கல்விக் கொள்கை NEP, national new educational policy சொல்லி இந்தியை திணிக்கிற முயற்சியில இன்றைக்கும் ஒன்றிய அரசு முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. புதிய கல்விக் கொள்கையை நம்ம ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டு கல்விக்காக ஒன்றிய அரசு ஒதுக்கக்கூடிய கிட்டத்தட்ட 2400 கோடி ரூபாய் ஒதுக்குவோம்னு ஒன்றிய அரசு கண்டிஷன் போட்டிருக்கு. குலத்தொழிலை செய், லோன் தர்றேன்னு சொல்றது ஒன்றிய அரசு. விஸ்வகர்மான்ற திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள நுழைக்க முயற்சிக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய கல்லூரிகள்ல இந்தியை திணிக்க பல்கலைக்கழகங்களை அபகரிக்க முயற்சிக்கிறாங்க. அதுக்காக யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன், பல்கலைக்கழக மானிய குழு விதிகள்ல ஒன்றிய அரசு திருத்தம் செய்ய முயற்சி பண்றாங்க. பல்கலைக்கழகங்களை உருவாக்குறது நம்முடைய தமிழக அரசு, மாநில அரசு. கட்டடங்களை கட்டுறது, கட்டமைப்புகளை உருவாக்குறது மாநில அரசு. பேராசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பது மாநில அரசு. இப்படி ஒட்டுமொத்தமா மாநில அரசால் நடத்தப்படுகின்ற தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை மட்டும் ஒன்றிய அரசு நியமிக்கிறதுமா? அதற்கு என்ன காரணம்? நம்முடைய பாடத்திட்டத்தை சங்கி பாடத்திட்டமா மாத்தணும், எப்படியாவது இந்திய திணிக்கணும் அப்படிங்கிறதா அவங்களுடைய ஒரே எண்ணம். ஆனா அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடுமையா எதிர்த்திருக்கிறார். சட்டமன்றத்திலேயும் யூஜிசி வருவதற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இன்றைக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் நம்முடைய முதலமைச்சர், கழக தலைவர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க, இந்த திட்டத்திற்கு எதிராக நம்முடைய கழக மாணவரணி விரைவில் டெல்லியில மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தும்னு நம்முடைய தலைவர் அறிவிச்சிருக்கிறாங்க.
இன்றைக்கு மட்டுமல்ல, நாம எதிர்கட்சியா இருக்கும் போது கூட 2020ஆம் ஆண்டு, சரியா 5 வருடங்களுக்கு முன்பு 2020ல இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் எமினன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்முடைய அண்ணா பல்கலைக்கழகத்தை ரெண்டா பிரிச்சு அதுல ஒண்ணு அபகரிக்கிற வேலையில ஒன்றிய பாஜக அரசு முற்பட்டுச்சு. அப்பொழுது ஆளுங்கட்சியா இருந்த அதிமுக அரசு அதற்கு அடிபணிஞ்சது. அண்ணா பல்கலைக்கழக உரிமை பறிபோவதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு. அன்னைக்கு நாம எதிர்கட்சியில உட்கார்ந்து இருந்தோம். இருந்தாலும் நம்முடைய தலைவருடைய உத்தரவு பேர்ல அண்ணா பல்கலைக்கழக வாசல்லையே கழக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துச்சு. அந்த போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியா அண்ணா பல்கலைக்கழகத்தை பிரிக்கின்ற அந்த முயற்சியை அன்றைக்கு ஒன்றிய அரசு கைவிட்டுச்சு. அன்னைக்கு மட்டுமல்ல, இன்றும் அந்த போராட்டம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதற்கு சிறந்த உதாரணம் தான் சமீபத்தில் மதுரையில அரிட்டாப்பட்டியில ஒன்றிய அரசு அந்த டங்ஸ்டன் கம்பெனியை கொண்டு வர முற்பட்டுச்சு. உடனே நம்முடைய கனிம வளத்துறை அமைச்சர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ஒரு கடிதம் எழுதினார். இருந்தாலும் நாங்க எப்படியும் அந்த டங்ஸ்டன் நிறுவனத்தை கொண்டு வருவோம்னு ஒன்றிய அரசு ஒத்த கால பிடிவாதப்படுச்சுது. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க. உடனே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அமைச்சரையும் சட்டமன்ற உறுப்பினர் அனைவரையும் அனுப்பிச்சு அந்த மக்களுக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்தாங்க. எக்காரணம் கொண்டு மக்களுடைய எதிர்ப்பு இருக்கிறதுனால நிச்சயம் அந்த டங்ஸ்டன் கம்பெனி மதுரை பகுதியில வராது. அந்த உறுதிமொழியை நம்முடைய முதலமைச்சர் கொடுத்தார். அது மட்டுமல்ல, மக்கள் மன்றத்தில் மட்டுமல்ல, சட்டமன்றத்திலையும் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்தார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற வரை முதல்வர் சட்டமன்றத்தில் சொன்ன வார்த்தை இது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிற வரை, நான் முதலமைச்சராக இருக்கிற வரை தமிழ்நாட்டுக்குள்ள டங்ஸ்டன் திட்டம் வராதுன்னு சொன்னவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு அந்த திட்டத்தை ஒன்றிய அரசு ரத்து செஞ்சிருக்கு அப்படின்னா அதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் அரிட்டாப்பட்டி மக்களுடைய அந்த மன உறுதியும் தான் காரணம். இன்று அந்த கிராம மக்கள் அனைவரும் நம்முடைய முதலமைச்சரை சந்திச்சு நன்றி தெரிவிச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஆகவே எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டின் உரிமைகளை காக்க களத்தில் இறங்கி போராடுகிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனாலதான் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இந்தி திணிப்பு உட்பட ஒன்றிய அரசுடைய எந்த திட்டமும் நுழைய முடியல. தமிழை ஒழிக்கணுங்கிற அவங்களுடைய முயற்சி இன்றைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் வள்ளுவரையும் அவங்க விட்டு வைக்கல, வள்ளலாரையும் விட்டு வைக்கல. வள்ளுவரையும் வள்ளலாரையும் களவால ஒரு கும்பல் முயற்சி பண்ணது. சட்டமன்றத்துக்குள்ள ஆளுநர் அவர்கள் வராரு. வரலாற்றிலேயே ஒரு ஆளுநர் சட்டமன்றத்துக்குள்ள வாக்கிங்காக வந்துட்டு போற ஒரே ஆளுநர் நம்ம இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் தான்.
நீங்க நினைச்சு பார்க்கணும், இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் அவர் மக்களால் நியமிக்கப்பட்டவரா, தேர்ந்தெடுக்கப்பட்டவரா? கிடையாது. ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்டவர். கிட்டத்தட்ட ஒரு தபால்காரர், போஸ்ட்மேன், அவ்வளவுதான். நான் சொல்றத, நம்ம முதலமைச்சர் சொல்றத ஒன்றிய அரசு கிட்ட போய் சொல்றது, ஒன்றிய அரசு சொல்றது இங்க சொல்றதுதான் வேலை. ஆளுநர் உரைங்கிறது வெறும் பேருக்கு தான். முதலமைச்சர் என்ன எழுதி கொடுக்கிறாரோ அதை படிக்க வேண்டியதுதான் ஆளுநருடைய வேலை. ஆனா அதை தவிர்த்து விட்டு சட்டமன்றத்தில் பெரியாருடைய பெயரை தவிர்த்துறார், அம்பேத்கர் பெயரை தவிர்த்துறார், பேரறிஞர் அண்ணாவுடைய பெயர், கலைஞருடைய பெயர் தவிர்த்துறார். அதுவும் சமீபத்தில் இந்த முறை என்ன காரணம் சொல்லிட்டு வெளிநடப்பு செஞ்சுட்டு போனார் தெரியுமா? சட்டமன்றத்துல தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாது, தேசிய கீதம் தான் பாடணும் அப்படின்னு சொல்லிடுறார். அவருக்கு தெரியல, எங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு தேசிய கீதமும் முக்கியம், அதே அளவுக்கு எங்களுடைய தமிழ் தாய் வாழ்த்தும் எங்களுக்கு முக்கியம். அதனால்தான் நம்முடைய கழக தலைவர்கள் நேற்று கூட ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது சொன்னார், பிரதமர் திரு மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் திரு அவர்களுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு வேண்டுகோள் வச்சார். என்ன வேண்டுகோள் தெரியுமா? அது, தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய ஆளுநரை மாற்றி விடாதீங்க, வர்ற சட்டமன்ற தேர்தல் வரைக்குமாவது ஆளுநர் இங்க இருக்கட்டும். ஆளுநர் இப்படிப்பட்ட விஷம செயல்கள் செய்யத்தான் பாசிஸ்டுகள் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அம்பலப்பட்டு நிற்கிறாங்க. நாட்டில் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, ஒன்றிய அரசினுடைய அடாவடித்தனம் அளவுக்கு மீறி போயிட்டு இருக்கு. ஆனா இதை பத்தி எதை பத்தியுமே கவலைப்படாம ஒருத்தர் இருக்கார் தமிழ்நாட்டுல. யார் தெரியுமா? அவருடைய குறிக்கோள்லாம், அவருடைய வருத்தம்லாம், அவருடைய எண்ணம்லாம் ஒன்னே ஒண்ணுதான், எப்ப அடுத்து அமாவாசை வரும் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஒரு ஒரு இடத்துலயும் இன்னும் 13 அமாவாசை தான் இருக்கு, இன்னும் 14 அமாவாசை தான் இருக்கு அப்படின்னு. நாமெல்லாம் கேலண்டர்ல பொதுவா என்ன பார்ப்போம்? தேதி பார்ப்போம். ஆனா கேலண்டர்ல என்னைக்கு அமாவாசை வரும்னு பாக்குற ஒரே ஆளு தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். ஏன்னா அமாவாசைகளுக்கு தான் எப்பொழுதுமே அமாவாசை பற்றி எப்பொழுதுமே கவலை இருக்கும். இப்ப 10 நாட்களுக்கு முன்பு அவருடைய சம்பந்தி வீட்டுல ஐடி ரைடு, கிட்டத்தட்ட 750 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னைக்கு அது சொன்னாங்களோ, என்னைக்கு ரைடு போனாங்களோ அன்னைக்கே நான் சொன்னேன், நிச்சயமாக வர்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி. அதற்காக நடத்தப்பட்டதுதான் அந்த ரைடு. ஆனா பத்திரிகையாளர்கள் போய் கேட்கிறாங்க, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட கேட்கிறாங்க சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்பு, அதிமுக பாஜக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் வருமா வராதான்னு. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ன பதில் சொல்லணும்? என்ன தெரியுமா சொல்றாரு? இதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு எனக்கு பவர் இல்லை அப்படின்னு ஒரு கட்சியினுடைய தலைவர் சொல்றார். பாஜக அந்த அளவுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உதறல், பயம். இவர்களால் 10 தோல்வி பழனிசாமியா இருந்தவர் இன்னைக்கு பவர் இல்லா பழனிசாமியா மாறி இருக்கிறார்.
தன்னுடைய சொந்த கட்சி அதிமுகவே காப்பாற்ற முடியாமல் தவிப்பவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் காப்பாற்றுவதற்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நித்தமும் தினமும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவுடைய கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில தமிழ்நாடு சீரழிந்து போயிருந்தது. ஆனால் தமிழ்நாட்டை நம்முடைய முதலமைச்சர்கள் இன்றைக்கு தூக்கி நிறுத்தியிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டம், எத்தனை திட்டங்கள்! மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், மக்களை தேடி மருத்துவம் திட்டம், நம்மை காக்கும் 48 திட்டம், எல்லாத்திற்கும் மேல மகுடமாக ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட 1,15,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகின்ற கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஆகவே இப்படிப்பட்ட சிறப்பான ஆட்சியை வழங்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் என்றும் உறுதுணையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய திராவிட இயக்கத்தை குழி தோண்டி புதைச்சிருவோம், ஒழிச்சிருவோம் அப்படின்னு நிறைய பேர் கனவு காண்டுகிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு பதிலை கூற விரும்புகின்றேன். 1940களிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் இதற்கு ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். அந்த பதிலை மட்டும் இங்க கூறிக்கொண்டு நான் முடிக்க விரும்புகின்றேன். பேரறிஞர் அண்ணா சொன்னது, நாங்கள் 4 அடி உயரம் இருப்பதாக நீங்கள் நினைத்துக் கொண்டு எங்களை புதைக்க நீங்கள் 4 அடிக்கு குழி வெட்டுகிறீர்கள். நீங்கள் அந்த குழியை வெட்டி முடிப்பதற்குள்ள நாங்க 6 அடி உயர்ந்திருப்போம். உடனே நீங்கள் 6 அடிக்கு குழியை வெட்டுவீங்க, அதுக்குள்ள நாங்க இன்னும் 2 அடி வளர்ந்திருப்போம். இப்படியே நீங்கள் காலம் முழுவதும் குழி வெட்டு கொண்டே இருக்க வேண்டியதுதான். காரணம், நாங்கள் எப்பொழுதுமே வளர்ந்து கொண்டே இருப்போம். எங்கள் இயக்கத்தை புதைக்கின்ற உங்களுக்கு அளவுக்கு உங்களால் குழியை வெட்டவே முடியாது என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். எனவே அந்த பாசிச கூட்டத்திற்கும் கூட இருக்கக்கூடிய அந்த அடிமை கூட்டத்திற்கும் வாடகை வாய்களுக்கும் அண்ணா சொன்ன அதே பதிலை இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களை வீழ்த்த வேண்டும் என்று நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் குழி வெட்டினாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை உங்களால் தொட்டு கூட பார்க்க முடியாது. ஏனென்றால் எங்களுடைய தலைவர் தலைமையிலே நாங்கள் தினமும் வளர்ந்து கொண்டே இருப்போம். மொழி போராட்டம் நடந்தபோது தமிழ் மொழியை காக்க பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது, ஒரு வீட்டிற்கு ஒரு பிள்ளையை தாருங்கள் மொழியை காக்க என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். இப்பொழுது அதே போல பாசிஸ்டுகளிடமிருந்து அடிமைகளிடமிருந்து தமிழ்நாட்டை காக்க வீட்டிற்கு ஒரு பிள்ளை திமுகவில் இணைய வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் பார்த்து கேட்டுக்கொள்கிறேன். அந்த முயற்சியிலே நீங்கள் அத்தனை பேரும் ஈடுபட வேண்டும். அப்படி கழகத்தில் இணைந்து 2026 மீண்டும் தமிழக ஆட்சியை அமைக்க நாம் ஒவ்வொருவரும் உறுதி ஏற்போம் என்று கூறிக்கொண்டு அரசினுடைய சாதனைகளை மக்களிடத்திலே நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்று உங்களை தான் நான் கேட்டுக்கொள்கின்றேன். 2026 வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்பதை மனதில் ஏந்தி இன்றிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய தேர்தல் பணியிலே ஈடுபடுவோம். தமிழ் வெல்க, தமிழ்நாடு வாழ்க, மொழிப்போர் தியாகிகளுடைய புகழ் ஓங்கட்டும், அவர்களுடைய தியாகத்தை போற்றுவோம். மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக நன்றியுரையாற்ற அன்பு சகோதரர்.